எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் எரிக்கற மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து எங்கி எங்கி காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு ஆன பின் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் என்னு தோணல என் தெம்மாங்கு பாட்டு கேட்டு பெண்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில் நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேன் நான் நாயக்கரை Sefat birindi